கர்ணன் கிருஷ்ணரை பார்த்து கேட்டான் என் தாயார் நான் பிறந்தவுடனேயே என்னை ஆற்றில் விட்டுவிட்டார் நான் சத்திரியன் அல்ல என்று கூறி துரோணாச்சாரியார் எனக்கு கல்வியை கற்றுத்தரவில்லை பரசுராமர் எனக்கு வில்வித்தையை கற்றுக் கொடுத்தார் ஆனால் சத்திரியன் என கூறி நான் படித்த எல்லாவற்றையும் மறக்க எனக்கு சாபம் கொடுத்தார் ஒரு பசு தற்செயலாக என் அம்பு மூலம் தாக்கப்பட்டது அதன் உரிமையாளர் என்னுடைய தவறுக்காக என்னை சபித்தார் திரௌபதியின் சுயம்பரத்திலே நான் தேரோட்டியின் மகன் என்பதற்காக நான் அவமானப்படுத்தப்பட்டேன் தாய் குந்திகூட இறுதியாக தன் மற்ற மகன்களை காப்பாற்ற மட்டுமே என்னை தேடி வந்தார் இப்படி சுற்றியிருப்பவர்கள் அனைவராலும் வஞ்சிக்கப்பட்ட போது துரியோதனனின் அன்பு மூலமாகவே எனக்கு எல்லாம் கிடைத்தது ஆகையால் அவன் பக்கம் நான் நிற்பது எப்படி தவறாகும் எனக் கேட்டான் அதற்கு கிருஷ்ணன் கர்ணா நான் ஒரு சிறையில் பிறந்தேன் என் பிறப்புக்கு முன்னே மரணம் காத்திருந்தது நான் பிறந்த இரவன்றே என் பெற்றோர்களிடமிருந்து நான் பிரிக்கப்பட்டேன் நீ சிறுவயதிலிருந்து ரதங்கள் குதிரைகள் வில் அம்புகள் வால் ஆகியவற்றின் இறைச்சலுடன் வளர்ந்திருப்பாய் ஆனால் நானோ மாட்டுக்கொட்டகையில் சாணம் வைக்கோல் இவைகளுக்கிடையே வளர்ந்தேன் நடக்க ஆரம்பிக்கும் முன்னே என்னை கொள்ள பல முயற்சிகள் நடந்தன நல்ல கல்வி இல்லை இராணுவ பயிற்சி இல்லை ஆனால் அனைவரும் நான்தான் நடக்கும் பிரச்சனைகளுக்கு எல்லாம் காரணம் என்கிறார்கள் நீங்கள் ஆசிரியர்களால் மதிக்கப்படுகிறபோது நான் எந்த கல்வியையும் பெறவில்லை நான் பதினாறு வயதில்தான் ரிஷி சாண்டிபணியின் குருகுலத்தில் சேர்ந்தேன் நீங்கள் விரும்பிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டீர்கள் ஆனால் நானோ நான் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்யாமல் என்னை நேசித்த பெண்களை மேலும் கொடியவர்களிடமிருந்து காப்பாற்றி திருமணம் செய்து கொண்டேன் ஜராசந்திடமிருந்து என் மக்களை காப்பாற்றுவதற்காக யமுனா நதிக்கரையிலிருந்து தூரமாக என்னுடைய முழு சமூகத்தையும் நகர்த்த வேண்டியது இருந்தது வாழும் இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு நான் ஓடிப்போன ஒரு கோழை துரியோதனன் போரில் வெற்றி பெற்றால் உனக்கு நிறைய பொருள் நாடு சேனை கௌரவம் எல்லாம் கிடைக்கும் ஆனால் பாண்டவர்களுடன் சேர்ந்து யுத்தம் செய்தால் எனக்கு என்ன கிடைக்கும் கிருஷ்ணன்தான் இந்த போருக்கு காரணம் என்ற குற்றச்சாட்டு மட்டுமே மிஞ்சும் கர்ணா ஒன்றை நினைவுகொள் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் சவால்கள் உள்ளன வாழ்க்கை எப்போதுமே இலகுவாகவும் எளிதாகவும் இருப்பதில்லை மனசாட்சிப்படி தர்மத்தின் பால் நிற்பதே சரியானதாகும் எத்தனை முறை நாம் ஏமாற்றப்பட்டோம் எத்தனை முறை நாம் அவமானப்படுத்தப்பட்டோம் எத்தனை முறை வீழ்ச்சியடைகிறோம் என்பது முக்கியமானது அல்ல அந்த நேரத்தில் நாம் எப்படி மீண்டு எழுந்தோம் என்பதே முக்கியமானது நம் வாழ்க்கையில் நடக்கும் தவறுகள் நம்மை தவறான பாதையில் போவதற்கான உரிமையை கொடுக்கவில்லை எப்போதும் நினைவில் கொள் வாழ்க்கை என்பது ஒரு பாதை சில நேரங்களில் கரடுமுரடாக இருக்கலாம் அதை கடப்பது நம் காலணிகளால் அல்ல நாம் எடுத்து வைக்கும் அடிகள் மூலமே என்று கர்ணனுக்கு கிருஷ்ண பரமாத்மா விளக்கினார்